நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான போரில் துர்காதேவியின் நவராத்திரி பண்டிகையின் 9 அவதாரங்களில் இன்றைய இரண்டாம் நாள் அவதாரம் என்பது பிரம்மச்சாரிணி அவதாரம் ஆகும். அம்பாளுக்கு பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற பெயர் எதனால வந்தது அப்படின்னா, பார்வதி தேவி வளர்ந்ததும் பிரம்மாவின் மகனான நாரத முனிவர் அவளை பார்க்க வந்தார். அவள் தவம் செய்தால் அவளுடைய முந்தைய பிறவியில் இருந்த தனது கணவரான சிவபெருமானை மணக்கும் வாய்ப்பு இருப்பதாக அவர் அவரிடம் கூறினார். இந்த பிறவியிலும் சிவனை மணக்க தீர்மானித்த பார்வதி மிகவும் கடினமான மற்றும் பக்தி முறைகளையும் மேற்கொண்டு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கடும் தவத்தினை மேற்கொண்டு தபச்சாரிணி அல்லது பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற பெயரையும் பெற்றவளாக அம்பாள் இருக்கிறாள். அம்பாளின் இந்த நீண்ட கடினமான தவத்தின் பலனாக பிரம்மதேவர் பார்வதியின் முன் தோன்றி சிவபெருமானின் மீதான உன்னுடைய அன்பு என்பது மிகவும் தூய்மையானது மற்றும் உண்மையானது என்பதால் இந்த பிறவியில் சிவபெருமான் கண்டிப்பாக உனக்கு கணவராக அமைவார் என்று அவருக்கு ஆசிர்வாதம் செய்தார். வட இந்தியாவில் இந்த அம்பிகை பிரம்மச்சாரிணி அப்படின்னு வழிபடுறாங்க. தென்னிந்தியாவில் அப்படி ஏதாவது Amman உண்டா அப்படின்னா நிச்சயமா இருக்குது. கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய குமரியம்மன் தான். இந்த அம்பாள் மிகவும் எளிமையாக இருப்பவளாகவும் கையில் கமண்டலத்துடனும் தண்டத்துடனும் காட்சியளிப்பவளாகவும் இன்று அம்பாளை கட்டம் வகை கோலமிட்டு முல்லைப்பூ மற்றும் மருவு இலை வகையை கொண்டு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. நைவேத்தியமாக புளிசாதம், பல வகையாக மாம்பழம், தானியமாக வேர்க்கடலை சுண்டலும் வைத்து வழிபடலாம். இந்த நவராத்திரி தினத்தின் 9 விதமான இரவுகளில் அம்பிகையின் 9 விதமான ஆற்றல்களையும் வடிவங்களையும் வீட்டுக்கு அழைத்து மனமுருகி வேண்டி வழிபட்டால் நாம் வேண்டும் வரங்களை அம்பிகை தந்து அருள் செய்வாள் என்பதில் ஐயமில்லை.